வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப்பாட்ஷா. இன்னைக்கு நம்ம என்ன பொருள் பார்க்க போறோம் அப்படின்னா, HiTech LED crystal 360 degree rotating magic disco bulb 3 watts light for party. அதாவது நம்ம இந்த பார்ட்டிக்கெல்லாம் போனோம் அப்படின்னா ஜிகி ஜிகின்னு வந்து பல்ப் வச்சிருப்பாங்க, DiscoBulb. அதை நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அதை நம்ம இதை வந்து பார்க்க போகிறோம். இது பிரித்து பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, இதை வந்து நம்ம Amazon ல ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த Amazon லேருந்து வந்த நபர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அழைப்பும் வந்து இது பண்ணலை, நம்மளை வந்து அவங்க வந்து தொடர்பே கொள்ளலை. இந்த பேக்கேஜை வந்து எங்கள் வீட்டு வாசல்ல வந்து தூக்கி போட்டு அவர் பாட்டுன்னு போயிட்டு இருக்காரு. அதை வந்து நான் Amazon ல வந்து ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்கேன். எக்ஸ் வலைதளத்தில் வந்து நான் வந்து இதுக்கான புகாரை வந்து கொடுத்துருக்கேன். நான் அவங்க கிட்ட இருந்து சரியா எந்த ஒரு விமர்சனமும் இல்லை. இது வந்து நாங்கள் வந்து காசு கொடுத்து தான் வந்து வாங்குறோம். இது வந்து நீங்கள் எங்களுக்கு ஒன்றும் சும்மா தரல. நீங்கள் எனக்கு வந்து அழைச்சிருந்தாலே நான் வந்து என்னோட தம்பியோ இல்லை எங்கள் அம்மாவையோ வந்து யார்கிட்டனா சொல்லி வாங்க வந்து சொல்லியிருப்பேன். அவங்க வந்து எப்படி தூக்கி நான் எடுக்கும் போது எங்கள் வீட்டு வாசல் எப்படின்றதுக்கான அதுக்கான ஃபோட்டோ வந்து நான் வந்து இதில் வந்து இது பண்ணுறேன், உங்களுக்கு போட்டு விட்றேன். அதை வந்து பாருங்க. Amazon கிட்ட ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இதை வந்து எடுத்துட்டு வந்து எங்கள் கையில வந்து கொடுக்க பாருங்க. நீங்க வந்து அதுதான் வந்து வாக்குறுதி கொடுக்குறீங்க, அதுதான் வந்து நீங்க நிறைவேற்றணும். நீங்க வந்து எங்க வீட்டு உள்ள வந்து தூக்கி போறதுக்காக நாங்கள் வந்து இதை வந்து வாங்கலை, சரியா? வாங்க இந்த பொருளை வந்து நம்ம பிரிச்சு பார்க்கலாம். பாரு, நசுங்கி உடஞ்சி கிடஞ்சி வந்துருக்குறான் மக்களே. இதுக்குள்ள வந்து இந்த பல்ப் வந்து வச்சிருக்காங்க. ஆனா அது வந்திருக்க நிலைமையை மட்டும் கொஞ்சம் பாருங்க. இந்த அட்டையை வந்து முழுசா வந்து பிஞ்சு போய் தான் வந்திருக்கு. இந்த நசக்கி நஞ்சி எப்படி உடஞ்சிருக்கான்னு வேற தெரியல. நம்ம பிரிச்சு பார்க்கலாம். ஐயப்பா, அது எப்படிதானா இப்போ ஒரே தூசு தூசா இருக்கு பாரு.
அது அப்படிதான் பழகும்.
அது இந்த பல்பு பாருங்க மக்கள், ரொம்ப பழசா இருக்க மாதிரி இருக்கு. இல்லை கம்பெனிலேருந்து வரதே அப்படிதானான்றது நமக்கு வந்து தெரியலை. இது ரொம்ப அழுக்காக தான் இருக்கு.
ஒரு வெள்ளை கலர் கர்ச்சீப் நீ வச்சிருந்தனா, இப்ப அத தொடச்சு காட்டி எவ்வளோ தூசி இருக்குன்னு பார்த்துரு.
பார்த்தாலே தெரியல. இந்த பாரு, கையில் பாரு எவ்வளோ தூசா இருக்கு பாரு. இது அப்படியே சுத்தம்னு நினைக்கிறோம் அது.
மேல இருக்க கண்ணாடி மட்டும் சுத்தம்னு நெனைக்கிறேன்.
இது வந்து நம்ம சொல்றதுக்கு எதுவும் இல்லை மக்களே, நம்ம பாட்டிலாம் வைப்போம்ல அந்த இது மாதிரி தான் இருக்கு. இதை நாங்கள் வந்து நம்மளோட அந்த இதெல்லாம் கூட தேஞ்சு போயிருக்கு பாரு, முன்னாடி தெரியுதா?
ம், ம்.
பார்க்கவே வந்து பயன்படுத்திட்டு கொடுத்த மாதிரி தான் இருக்கு. இது நீங்கள் அனுப்புறது இது வந்து கொஞ்சம் இந்த இது மாதிரி எவ்வளோ வள வளன்னு இருக்குது. இது வள வளன்னு இல்லாமல் கொஞ்சம் நல்லா அட்டது இந்த அளவுக்கு வந்து போட்டு அமிச்சிங்கனாலே போதும். இது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 1 வாட் LED. இது வந்து நம்ம இன்வெர்டர்லையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து 360 டிகிரி வந்து சுத்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 20,000 ஹவர்ஸ் வந்து தொடர்ந்து எரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா 80 வாட் வந்து பவர் சேவிங், எனர்ஜி சேவிங்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மல்டி கலரில் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம போட்டு எப்படி இருக்குன்னு சோதனை பண்ணலாம் வாங்க.
மக்களே, நம்ம இந்த பல்பை வந்து இந்த ஹோட்டலில் வந்து மாட்டிடலாம். எரிதான் முதல்ல வந்து சோதனை பண்ணணும். மாட்டிட்டு எந்த சுவிட்சுன்னு தெரியல. நல்லா எரியுதுடா மக்களே, நல்லா தான் எரியுது. இப்போ நம்ம பகலில் இருக்கிறதுனால கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கு. நல்லா இருக்குல்ல?
ம்.
சுத்துற கிட்டாயா என் கூட
அது வெளிச்சத்தில் ஓவராக தெரியுது,
பார்க்குறான் மக்களே. மேலே இருக்க அந்த இது வந்து சுற்றிட்டே இருக்கு. அதனால தான் நமக்கு வந்து இது வெளிச்சம் வந்து நல்லா இருக்கு. இது வந்து நம்ம முழுசாக இரவுல வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நல்லா வெளிச்சமாகவே இருக்கும். என்னோட அறையில வந்து பாருங்க எவ்வளோ வெளிச்சம் அடிக்குதுன்ட்டு
நல்லாவே தெரியுது. கீழே தரையில் தெரியுதா?
தெரியுது. அது நல்லா இருட்டாக இருந்தது அப்படின்னா நல்லா தெரியும் போல.
இன்னும் மேலெல்லாம் இருந்தால் இன்னும் ஃபேனுங்க அங்கெல்லாம் வச்சா சூப்பராக தெரியும். ரூமே அப்படியே.
அதான் இப்படி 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 பண்ணுற மாதிரி.
ஆமாம்,
அதாவது மக்கள் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த இதுல போட்டிருக்கோம். நம்ம கரெக்டாக வந்து மேலே மாட்டணும் அப்படின்னா ஃபுல்லாகவே அடிக்கும் போல. இது வெளிச்சம் நல்லா இருக்கு மக்களே. இது வந்து சுற்றிட்டே இருக்கு. பொருள் என்னதான் நமக்கு வந்து அழுக்காகி கொஞ்சம் வந்து நசுங்கி நசுங்கி வந்தாலும் நல்லா வேலை செய்யுது மக்களே இது.
அதை பார்த்துட்டே இருந்தால் கண்ணு கூசுது.
ஆமாம் வா
சூப்பராக இருக்குது.
மக்களே, இப்போ இந்த லைட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பரிசு தான் வந்து கொடுக்க போகிறோம். இது பரிசு வேணும் அப்படின்னா என்ன ஒருத்தரை வந்து கருத்து பதிவு பண்ண சொல்லலாம்.
DJ light.
இந்த LED light வேணும்னு நினைக்கிறவங்க வந்து டிஜே லைட் அப்படின்னு வந்து கருத்து வந்து பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறமா வந்து இது வந்து நாங்கள் பகலில் வந்து இந்த காணொலி வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இரவு ஆகிட்ட பேர் நான் வந்து இது வந்து எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சோதனை பண்ணி அதை வந்து இந்த காணொலியோட கடைசியில் வந்து நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பார்க்கலாம். இரவில் வந்து எவ்வளோ வெளிச்சம் தருது அப்படின்றத நம்ம வந்து சோதனை பண்ணி கடைசியாக வந்து நான் வந்து காட்டுறேன். அதுக்கப்புறமா இன்னும் வரும் வாரங்களில் வந்து நிறைய காணொலி வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்த காணொலியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. மக்களே, என்ன இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? நான் அந்த 360 டிகிரி ரொட்டேட்டிங் லைட்டை வந்து இரவான உடனே நான் வந்து உங்களுக்கு சோதனை பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் வந்து சுவிட்சை வந்து போடுறேன். பாருங்க மக்களே, நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. தரையிலேருந்து நம்ம செவுத்துலேருந்து எல்லாமே நல்லா வெளிச்சமாக இருக்குது. இரவு நேரத்தில் இது வந்து நல்லா பயன்படுத்திக்கலாம் மக்களே. பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இது இருக்கா அந்த பல்பு. இது ஃபுல்லாக இருட்டாக இருக்க அறையில நம்ம தாராளமாக வந்து பயன்படுத்தலாம் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.